சரவணபவா.
ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வள்ளி தெய்வயானை மணாளன் அருள் கந்தசஷ்டி பெருவிழாவில் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் நமது பாதையை நாமே தேர்ந்தெடுத்து நடக்க வேண்டும். ஏனென்றால் நமது கால்களை கொண்டு நாம் தான் நடக்க வேண்டும். நமக்காக இங்கு யாரும் நடக்க மாட்டார்கள் என்று உணர்ந்தால் நம் பாதையின் பயணம் நாம் எளிதாக கடக்கலாம் என்று இறைநிலை மக்களுக்கு உணர்த்துகின்றன. நமது வாழ்க்கையில் வெற்றி பெற்றால் பணிவு மிகவும் அவசியம். அதேபோல் தோல்வி கண்டால் அது அனுபவம் என்று நினைத்து பொறுமையாக சிந்தித்து நாம் செயல்பட வேண்டும். மற்றும் எதிர்ப்பு வந்தால் தைரியமும் தன்னம்பிக்கையும் அவசியம். அதேபோல் எந்த நிலை வந்தாலும் நம்மால் முடியும் என்ற நம்பிக்கை இருந்தால் எதுவாக இருந்தாலும் நாம் கடந்து விடலாம், வென்று விடலாம் என்று இறை அருள் அருளி. வாழும் வாழ்க்கையில் பல பாதைகளை கடந்து சென்றிருப்போம். அவை அனைத்தும் பாதைகள் அல்ல என்று நினைத்து கொண்டு நாம் ஒவ்வொரு தருணத்திலும் கற்றுக்கொண்ட பாடங்கள் அனுபவங்கள் என்று நினைத்தால் நாமே மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கலாம். அவர் எதிலும் சிக்காமல் நாம் காப்பாற்றலாம். அவர்கள் நம்மை இறைவன் போல் என்னை காப்பாற்றினாய் என்று சொல்வார்கள். இது போன்ற அருள்நிலை இறைவன் ஒருவனால் மட்டுமே நமக்கு தர முடியும். நமது வாழ்க்கையில் நாம் இந்த உலகத்தில் போராட வேண்டிய விஷயம் இரண்டு மட்டும்தான். ஒன்று, பணம் சம்பாதிக்க போராட வேண்டும். இரண்டு, உறவுகளை சரியாக வைத்துக்கொள்ள நாம் போராட வேண்டும். இந்த இரண்டிலும் மனம் சஞ்சலம் இல்லாமல் இருக்க எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப்பெற்று வெற்றி வேலுடன் வீரநடை போடும் முருகப்பெருமான் நமது வாழ்க்கையிலும் நாம் வெற்றி பெற்று வாழ்வாங்கு வாழ்வதற்கு வெற்றி நடை போடுவார் என்று நாம் நம்பினாலே போதும். இந்த வாழ்க்கையை நாம் எளிதாக கடக்கலாம். நமது வாழ்க்கையில் நாம் கடந்து செல்ல இரு வழிகள் மட்டுமே உண்டு. ஒன்று, விட்டு கொடுப்பது. இரண்டு, விலகி செல்வது. அதாவது விட்டு கொடுப்பது என்பது அன்பினால் பாசத்தால் என்று சொல்லலாம். விலகி செல்வது என்பது புரிந்து கொள்ளாத மனிதர்களிடம் இருந்து. இதை நாம் சரியாக கையாண்டு விட்டால் வாழ்க்கையை எளிதாக கடக்கலாம் என்று இறையருள் அருளுகின்றன. நாம் வாழும் வாழ்க்கையில் இந்த உலகத்தில் நமக்கு என்று ஒரு உறவு உண்டு. அந்த உறவை பற்றிவிட்டால் எந்த ஒரு இன்னல்கள் வந்தாலும் நமது மனம் சஞ்சலம் கொள்ளாது. அதை தைரியமாக எதிர்த்து கொள்ளும். அந்த உறவு நமக்கு தாயாகவும் தந்தையாகவும் அருளும் உறவு. அவன் ஒருவனே அப்பன் முருகனே. அவன் அருள்நிலையை அடியேன் உணர்ந்தேன். அந்த உணர்வின் வெளிப்பாடே இந்த பதிவு. இங்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குண அதிசயங்கள் உண்டு. அதேபோல் இங்கு எல்லாம் தெரிந்தவர்கள் யாரும் இல்லை இறைவனைத் தவிர. மேலும் ஒவ்வொருவருக்கும் தனித்திறமை உண்டு. அதை சரியாக பயன்படுத்துபவர்களே வரலாற்றில் இடம் பிடிக்கிறார்கள். அந்த அளவிற்கும் பேசப்படுகிறார்கள். நாம் நம் திறமையை மேலாக்க எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெருகட்டும். நாம் எதிர்பார்த்தது எல்லாம் நடந்துவிட்டால் இறைவனை நாம் மறந்து விடுவோம் என்பதால் தான் இறைவன் நாம் எதிர்பார்க்காத போது நமக்கு தேவையானதை கொடுத்துவிட்டு அவரை ஞாபகத்தில் வைக்க நம்மை ஞாபகப்படுத்துகின்றார். இதுவே இறைவனின் அருள்நிலை. இதை உணர்ந்தால் இங்கு எல்லாம் நமக்கு சாத்தியமே.
குழந்தைகள் பசி தாய்க்கு மட்டும்தான் தெரியும். மற்றவர்களுக்கு குழந்தை அழுகை மட்டுமே தெரியும். அதேபோல்தான் நமக்கு என்ன தேவை என்று இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் மற்றவர்களிடம் கெஞ்சியும் அஞ்சியும் இருப்பதை விட உழைப்பால் நாம் முன்னேறி இறைவனிடம் சரணடைந்தால் எந்த நேரத்தில் எப்படி தர வேண்டும் என்று அவருக்கு தெரியும் என்பதை உணர்ந்தாலே இந்த வாழ்க்கையை நாம் எளிதாக கடந்து விடலாம்.
உன்னை 1000 பேர் எதிர்த்து நின்றாலும் மனம் கலங்காதே. அந்த இடத்தில் உனக்கான ஒரு குரல் வரும். அந்த குரலுக்கு சொந்தக்காரனாக நான் இருப்பேன். ஏனென்றால் என்னையே நம்பும் உனக்கு எந்த சூழ்நிலை வந்தாலும் நான் உன் முன்னே நிற்பேன் என்று அருளுகின்றார் அப்பன் முருகன் ஒருவனே. அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.